மீண்டும் மோடி மேலே வந்துக்கிட்டோம், ஆனால் இங்கே இல்லை. 2014 இதான் பார்வை, 2019 இதான் பார்வை, 2024 இந்த பார்வை ஏன் மாற வேண்டும்? இந்த நாக்கு மாறி மாறி பேசுது பாருங்க, அந்த தன்மை. தமிழர்கள் ரொம்ப புத்தி கூர்மையானவர்கள். அதிமுகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், திமுகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், பாஜகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், எந்தெந்த கட்சியை எங்கெங்கே வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், எந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்னு தெரியும்.
எந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்னு,
பாராளுமன்ற கட்டடத்துக்கு எத்தனை போய் டெல்லியில் போட தெரியுது, அயோத்தியாவுக்கு எத்தனை போய் காசு அங்கே ராமர் கோயிலில் போட தெரியுது, இடிஞ்சு வேற பாலமாக இருந்தாலும் அதை திருப்பி மறுபடியும் குஜராத்தில் கட்ட தெரியுது, எல்லாம் பண்ண தெரியுதுல்ல. அங்கே இங்கே ஒண்டி அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்களே, இங்கே மாநில கட்சி தானே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதிமுகவை அழிச்சா ஆண்டவனே வந்தாலும் விடமாட்டேன், உங்கள் அப்பனே வந்தாலும் விடமாட்டேன் அப்படின்றது என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சார் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கேன், சந்தோஷமாக இருக்குது அவரோட இது தொண்டரோட ஒரு மனநிலை.
அதிமுக தொண்டரோட நிலை.
நான் திருப்பி திருப்பி பார்க்குறேன், நல்லா இருக்குது. ஆர்பி உதயகுமார் நல்லா ஜாலியாக பேசியிருக்காரு, நல்லா நல்லா கேட்டிருக்காரு கேள்வி அப்படின்ற மாதிரி. பிஜேபிக்கு வந்து நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், எங்கள் ஆள் யாருன்னா ஒருத்தர் அமைச்சராக்கி விடுங்கன்னு நினச்சிருந்தா அதிமுக அமைச்சரவையில் பங்கு பெற்றிருக்கலாம். ஆனால் அதிமுக அதை விரும்பவில்லை. அதிமுக குறிப்பாக மாநில ஆட்சி மாநில கட்சியாக இருக்கணுன்றது தீர்க்கமாக இருக்குது. அப்போது அதனால தான் அவங்க வந்து அந்த முடிவு எடுக்கிறாங்க. இதனுடைய பலன் அவங்களுக்கு 2026 கிடைக்கும், இப்போ கிடைக்காது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக வெர்சஸ் அதிமுக அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. எதிர்கட்சியில திமுக அதிமுகன்னு இருந்த இடத்துல திமுக மட்டும் தனித்து நிற்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒன்றா நிற்கிறாங்க. இந்த பக்கம் பாஜக அதிமுக அப்படின்ற ஒரு சண்டை போயிட்டே இருக்கு. இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட நேற்றைக்கு ஒரு காணொலி வந்திருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆர்பி உதயகுமார் அவர்கள் அண்ணாமலையை அவ்வளோ ஒரு கேவலமான அல்லது ரொம்ப கீழ்த்தரமாக கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாரோன்னு தோணுது. கிட்டத்தட்ட லேகியம் விற்கிறாரு அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான பிளவுகள்லாம் அதிமுகவுக்கு ஏதேனும் வாக்கு வங்கிகளை இன்னும் கூடுதல் ஆக்குமா?
அதாவது அதில் ரெண்டு கோணங்கள். முதல் கோணம் அதிமுகவோட தொண்டனோட மனநிலை. அந்த காணொலி நானும் பார்த்துருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் சொல்லியிருந்தீங்க அதை பற்றி. அதை வந்து ஒரு கட்சிக்காரர்கள்கிட்ட அனுப்பிச்சு என்னப்பா இது மாதிரி இருக்குன்னு கேட்டப்போ, சார் திருப்பி திருப்பி பார்த்துட்ருக்கேன், சந்தோஷமாக இருக்குது அவரோட இது தொண்டரோட ஒரு மனநிலை.
அதிமுக
நான் திருப்பி திருப்பி பார்க்குறேன், நல்லா இருக்குது. ஆர்பி உதயகுமார் நல்லா ஜாலியாக பேசியிருக்காரு, நல்லா நல்லா கேட்டிருக்காரு கேள்வி அப்படின்ற மாதிரி. என்னப்பா அது கொஞ்சம் தரம் தாழ்ந்த மாதிரி பேசியிருக்காரு, கவுன்சிலர் கூட ஜெயிக்க உனக்கு வக்கீல், நீ எல்லாம் யார், பிரதமராக ஆசை, பாரத பிரதமர் மோடி அவர்கள் இவர் மேலே உஷாராக இருக்கணும் இப்படிலாம் பேசுகிறாரு.
பிரதமராக ஆசை,
அதுக்கப்புறம் நீ வந்து நீ அரசியலில் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த மதுரைக்காரங்களுக்கு உண்டான அந்த ஒரு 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 கான்ஃபிடென்ஸு, ஏத்தம், அந்த கிண்டலு கீழ்வெட்டு, அதில் எதுவுமே குறைச்சி கிடையாது அந்த பேச்சில்.
அப்பனே அப்பனே வந்தாலும் முடியும்.
அதாவது அண்ணா நாங்கள் சாமி கும்பிடுவோம், ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு இறை நம்பிக்கை உண்டு. அந்த இடத்துல எல்லாருக்குமே செல்லூர் ராஜு, ஆர்பி. ஆனால் அதிமுகவை அழிச்சா ஆண்டவனே வந்தாலும் விடமாட்டேன், உங்கள் அப்பனே வந்தாலும் விடமாட்டேன் அப்படின்றது என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அதிமுக.
அதிமுக.
அப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து எதிர்த்து பேசுகிற அந்த தைரியத்தை அங்கே யார் கொடுத்துருப்பா? இதே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசினாரா இவர்? அப்படி பேசலை. இல்லை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பேசினாரா ஆர்பி உதயகுமார்? இந்த மாதிரி பேசலை. ஒரு வாட்டி பிரச்சனை வந்தப்போ விமர்சனம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க எல்லாம். அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா ஐயா திரு ராஜேந்திர பாலாஜி இருக்கார். அவர் கடந்த காலத்தில் மோடி எங்கள் டேடி அப்படின்னாரு. இன்றைக்கி வந்து மோடி அவர்களே இன்னும் விமர்சனம் பண்ணலை. பட் அந்த கட்சியை வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறது அளவுக்கு அதிமுக வந்துவிட்டு,
இந்த பாஜக ஒண்ணும் இல்லைன்ற இடத்துக்கு வந்துட்டாங்க.
பாஜக நீ ஒன்றுமே கிடையாது, நீ எல்லாம் போயிரு, எதிரிலே நிற்காத அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அவரோட அந்த விமர்சனம்.
மக்களின் நலத்துக்காகத்தான் இந்த கூட்டணியை உடைச்சோமா.
கூட்டணி. ஆமாம், இன்னொன்று சொல்கிறாரு, 2024 உங்கள் கூட கூட்டணி கிடையாது, 2026லேயும் கிடையாதுன்னு எங்கள் பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லிட்டாரு அப்படின்றாரு. இதுக்கு மேலே என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போது இதனுடைய தாண்டி இது வந்து ஃபஸ்ட்டு தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு, சந்தோஷப்படுத்திருக்கு. இது முதல் பார்வை. இரண்டாவது என்னன்னா, மக்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா கூட அந்த ஒரு தேர்தலில் வந்த பொழுது 39 37 சீட்டு ஜெயித்தாங்க. அப்போது பாமக ஒரு சீட்டு, அப்புறமா பொன் ராதாகிருஷ்ணன் ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு சீட்டு வந்து அவங்க ஜெயித்தாங்க. அப்போது என்ன பேச பொருள்னா, இந்த 37 வேஸ்ட்டாக போச்சு, எந்த புண்ணியமும் இல்லாமல் போச்சு. ஏன்னா அதிமுகவால் வந்து கூட்டணியில் பங்கு பெற முடியாது பாஜகவோட. ஆனால் எதிர்நிலையில் இருக்காங்க. எதிர்நிலையில் இருந்தாலும் காங்கிரஸோட திமுக கூட்டு சேர்ந்து இருக்கிறதுனால இவங்களால் அந்த 37ஐயும் ஒன்றும் பயன்படுத்த முடியல. அந்த 37 ஜெயிச்சும் வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. ஆனால் மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுகிறதோ இல்லை ஒரு எதிர்கட்சியாக நடந்துக்கிறதுக்கோ அது வந்து அதிமுகவோட அந்த அந்த கௌரவத்தையும் அதிமுகவோட அந்த வாக்கு வங்கியும் காப்பாற்றுறதற்கு அது உதவுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த நிலையானது அது அங்கே தான் போய் நிற்கும். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒன்று அதிமுக இல்லை திமுக, இல்லை திமுக இல்லை அதிமுக, அவங்களுக்கு மாற்றுனாங்க எங்களுக்கு மாற்று அவங்கன்னு அந்த நெரேட்டிவ்க்கு இது போயிடும். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இப்போ அதிமுக பாஜகவோட பிரிஞ்சு நிற்கிறதுனால பாஜகவுக்கு தான் நஷ்டம், அதிமுகவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஏன்னா அதிமுக இப்போ 30 சீட்டு ஜெயிச்சு 20 சீட்டு ஜெயிச்சு யாருன்னா அமைச்சர் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா? இல்லை. ஏன்னா பிஜேபி வந்து அவங்களே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க வந்து எந்த காலத்துலையுமே வந்து அதிமுக வந்து அந்த மத்தியில் வந்து ஆட்சியில் வந்து பங்கு பெறணும், அங்கே ஆட்களை உருவாகணும் அந்த சிந்தனை இருக்காது. ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கும்போது, இப்போது ஒன்றா இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் அவர்கள் ஒன்றா இருக்கும்போது வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, ராஜ்யசபா மூலிமா தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் ஆகிறதுக்கு.
அது ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தது. அது
ஓபி ரவீந்திரநாத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இல்லை யாரோ ஒருத்தரை, இப்போ முருகன் எப்படி அமைச்சரானார் அந்த மாதிரி பிஜேபிக்கு வந்து நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், எங்கள் ஆள் யாருன்னா ஒருத்தர் அமைச்சராக்கி விடுங்கன்னு நினச்சிருந்தா அதிமுக அமைச்சரவையில் பங்கு பெற்றிருக்கலாம். ஆனால் அதிமுக அதை விரும்பவில்லை. அதிமுக குறிப்பாக மாநில ஆட்சி, மாநில கட்சியாக இருக்கணுன்றது தீர்க்கமாக இருக்குது. அப்போது அதனால தான் அவங்க வந்து அந்த முடிவு எடுக்கிறாங்க. இதனுடைய பலன் அவங்களுக்கு 2026 கிடைக்கும், இப்போ கிடைக்காது. 2024 மேபி வாக்கு விகிதாச்சாரம் அதிமுக கொஞ்சம் கூடும். ஏன்னா திமுக எதிர்ப்பானது இந்த 2.5 வருஷத்தில் வந்து திமுக மக்கள் விரோத போக்குகள் நிறைய எடுத்துட்டாங்க. எதிர்பார்க்காததெல்லாம் பண்ணிட்டாங்க. சொன்னது ஒன்று, செஞ்சது வேறையாக இருக்குது. சொத்து வரி ஏற்றுனது, தண்ணி வரி ஏற்றுனது, பால் விலை ஒரு சில இடத்துல ஏற்றிருக்குது ஒரு சில பிராண்டில். அதுக்கப்புறமா வந்து கரண்ட்டு பில்லு பயங்கரமாக ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வண்டிக்கு RTO permit tax, licence கீசன்ஸ் அதெல்லாம் ஏற்றிட்டாங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் காசு அதெல்லாம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் பல மடங்கு ஏற்றியாச்சு. ஸோ எது எதெல்லாம் ஏற்ற முடியுமோ எல்லாத்துலேயுமே வேலையை வாசியாக ஏற்றிட்டாங்க. அப்போ கட்ட போகிறது மக்கள் தான். மக்கள் தான் இதுக்கெல்லாம் வரியெலாம் அழுவணும், மக்கள் தான் இந்த பிரச்சனையை. திமுக ரொம்ப நல்லது, சனாதனத்தை எதிர்க்கிறது, சமூக நீதி பேசுகிறது, அதனால் நான் கண்டிப்பாக கண்ணை மூடி திருப்பி 2234 தொகுதி திருப்பி திமுக தான் போடுவேன் அப்படின்ற அளவுக்குலாம் மக்கள் வந்து அந்த எண்ணோட்டத்தில் வரமாட்டாங்க. கண்டிப்பாக பாதி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு விகிதாச்சாரம் 3%. இந்த 3% கொஞ்சம் கூட மனசில் இல்லாமல் எல்லா வேலையும் நீங்கள் ஏற்றிட்டீங்க அதிகாரிகள் பேச்சு கேட்டுட்டு. சரி, போதா குறைக்கு வாக்குறுதிகள் நிறைய செய்யலை. என்ன முக்கியமான வாக்குறுதிகள்னால், செவிலியர்களுக்கெல்லாம் வந்து அந்த ஜாப் கேரண்டி, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு டீச்சர்ஸுங்களுக்கு வந்து ஜாப் கேரண்டி, ஜாப் பணி நிரந்தரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் போக்குவரத்து தொழிலாளிகளுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட நிலுவைத் தொகை சேர்றது. ஒன்றும் இல்லைங்க, பஸ்ஸு அப்படியே உடஞ்சி ஒரு தாய்மார் விழுறாங்க, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புறாங்க.
ஒரு லேடி
அப்போ இதெல்லாம் பிரச்சனை தானே. இதெல்லாம் மூடிக்கிட்டு அதுக்கப்புறம் குடிக்கிறவங்க பிரச்சனையை மறந்துட்டேன். டாஸ்மாக் ஒவ்வொரு வாட்டியும் ஏற்றிக்கிட்டே போகிறது, மதுவோட தன்மை சரியில்லை, அது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, தரம் தாழ்ந்த சரக்குகளாக வருது அப்படின்ற மாதிரிலாம் பேசுபொருள் இருக்குது.
அங்கேயே விளையாடு.
இவங்களை கேட்டால் இல்லைன்பாங்க. ஆனால் மது அருந்தவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், இருக்குது, ரொம்ப மட்டமாக இருக்குது சரக்கு அப்படின்ற அது ஒரு பேசுபொருள். இதெல்லாம் கோவம் வராதா மக்களுக்கு?
இப்போ ஒரு திமுகவுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸு ப்ளஸ் அதிமுக பாஜகவோட பிரிஞ்சிருக்கு அப்படின்னா அது 2024 இம்பாக்ட் ஆகாதா? 26 தான்.
2024 இப்போ பாஜக, இப்போ அதிமுகவுக்கு நான் ஓட்டு போட்டு என்ன ஆகும்?
ஓ அப்படி.
தமிழக மக்களோட எண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா, மீண்டும் மோடி மேலே வந்துக்கிட்டோம், ஆனால் இங்கே இல்லை. 2014 இதான் பார்வை, 2019 இதான் பார்வை, 2024 இந்த பார்வை ஏன் மாற வேண்டும்? ராமர் கோயில் தமிழகத்துக்குன்னு கட்டல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு கட்டியிருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா? திருச்செந்தூர் கோயிலுக்கு ஒரு 1000 கோடி கொடுத்துருந்தீங்கன்னா, ஆமாம் முருகருக்கு தமிழ் கடவுள் கொடுத்துருக்குறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. இல்லை திருப்பதிக்கு ஒரு 2000 கோடியில் எதனா பண்ணியிருந்தீங்கன்னா, ஆமாம் ஆந்திராவுக்கு பண்ணியிருக்காங்க, ஆந்திராவில் ஒரு கட்சி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணம் வந்தது, அங்கே 4 மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த சைடில். இந்த சைடு நம்ம எடுத்துக்கணுன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். ஒரு 5000 கோடி என் காசு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த 8 மாநிலத்துக்கும் மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வங்கியில் 2000 ரூபாய் செலுத்தியிருந்தா மக்கள் மாறியிருப்பாங்கன்னா கண்டிப்பாக மாறியிருப்பாங்க. 12% ஓட்டு, 15% ஓட்டு, 20% ஓட்டாக கூட மாறும். ஆனால் எதுவுமே ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாமல் வெறும் திருவள்ளூர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா தமிழ் சைட் ஹே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசுகிறது, அதுக்கப்புறமா வந்து மதவாதம் பற்றி பேசுகிறது, சாமியை பற்றி பேசுகிறது. கையில் எனக்கு என்ன கொடுத்த, என் ஜோபிக்கு என்ன வந்துச்சு, என் வயிற்று பசிக்கு என்ன வந்தது, விவசாயிகளுக்கு எதனா வந்து பிஎம் கிசான் ஸ்கீமில் இப்போது அந்த காம்பன்சேஷன் இரட்டிப்பாக ஆயிருக்கா, இல்லை கொள்முதல் பரிசு அரிசியை கொள்முதல் பண்ணுறதையோ இல்லை வந்துட்டு உங்களுக்கு இந்த காய்கறிகளோ எதையோ ஒன்று கொள்முதல் படுத்துறத மத்திய அரசு தலையிட்டு ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் அதை இரட்டிப்பாக்கியிருக்கோம். இல்லை 10 ரூபா வாங்கி இந்த இடத்துல இன்றைக்கி 15 ரூபா ஆக்கியிருக்கோம். அந்த மாதிரி எதனா ஒன்று கேரண்டி கொடுத்துருக்கா? எதுவுமே பண்ணாமல் கட்சி வளர்ந்துருக்குது தமிழகத்துலனா எப்படி வளர்ந்துருக்கு?
வரி பங்கீடுலேயும் அது ஒரு பிரச்சனை வந்துருச்சு இல்லை இப்போ
வரி பங்கீடுல பிரச்சனை கிடையாதுங்க, ஓர வஞ்சனை, ஏமாத்து வேலை. 1 ரூபாயை வாங்கிக்கிட்டு திருப்பி 29 காசு கொடுக்குறேன். அதே 1 ரூபா உத்தரப்பிரதேஷ் கொடுத்தா திருப்பி 2 ரூபாவை கொடுக்க தெரியுது. அப்போ அங்கே வந்து வெண்ணெய், இங்கே சுண்ணாம்புனா இங்கேயும் உழைக்கிறாங்க ஜனங்க, இங்கேயும் கஷ்டப்படுறாங்க. யாருக்கும் யாரும் தமிழர்களுக்கு வந்து இனாமாக எதையும் தூக்கி கொடுக்கறது கிடையாது. இதை அறிஞர் அண்ணா 50 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அதே நிலைப்பாட்டில் நீங்கள் இப்படியே வச்சுருக்கீங்க. அப்போ நான் இங்கே உழைக்க தயாராக இருக்கிறான், படிக்க தயாராக இருக்கிறான், வேர்வையை சிந்துறான், அவனோட மூளைச்சலவையிலேருந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் புறப்பட்டு போய் எல்லாம் வேலை செய்கிறாங்க, அவ்வளவும் கஷ்டப்படுறாங்க, மருத்துவத்தில் முன்னோடி இருக்குது. ஆட்சியில் யார் இருந்தாங்கன்னா அதை பற்றி இல்லை, தமிழர்களோட உழைப்பை பற்றி நான் பேசிக்கிறேன். அப்போ இங்கே வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ரயில்வேக்கு காசு கொடுக்க மாட்டேன்றீங்க, மெட்ரோ ரயிலுக்கு காசே கொடுக்கலையே இப்போ.
இன்ன வரைக்கும் செகண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆனால் இன்ன வரைக்கும் வரல.
ஏன் கொடுக்கல மெட்ரோ ரயிலுக்கு காசு? பாராளுமன்ற கட்டடத்துக்கு எத்தனை போய் டெல்லியில் போட தெரியுது, அயோத்தியாவுக்கு எத்தனை போய் காசு அங்கே ராமர் கோயிலில் போட தெரியுது, இடிஞ்சு வேறு பாலமாக இருந்தாலும் அதை திருப்பி மறுபடியும் குஜராத்தில் கட்ட தெரியுது, எல்லாம் பண்ண தெரியுதுல்ல அங்கே. இங்கே ஒண்டி அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்களே. இங்கே மாநில கட்சி தானே பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்கே ரயில்வேக்கு உண்டான பணம் எங்கே? மெட்ரோ ரயிலுக்கு உண்டான பணம் எங்கே? எங்கே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டப்போ வெள்ள பாதிப்பு பணம் எங்கே? வரி திருப்பி கொடுக்குறல ஏன் அந்த ஓர வஞ்சனை? இப்போ இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
நேற்றைக்கு கூட பிடிஆர் அதை கேட்டிருந்தார், நீங்க மாநில முதல்வராக இருக்கும்போது கேட்ட கேள்வி எல்லாம் ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, கரெக்டான கேள்வி தானே. அன்றைக்கி அவர் குஜராத்தில் இருந்தப்போ அவர் வேல்யூ ஆடட் டேக்ஸ் எதிர்த்தவர் தானே, ஜிஎஸ்டி எதிர்த்தவர் தானே, ஆதார் எதிர்த்தவர் தானே. இன்றைக்கி வந்து வேறு பேச்சு பேசுகிறாங்க. அப்போ அந்த அந்த நாக்கு மாறி மாறி பேசுது பாருங்கள், அந்த தன்மை. தமிழர்கள் ரொம்ப புத்தி கூர்மையானவர்கள். அதிமுகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், திமுகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், பாஜகவை எங்கே வைக்கணும்னு தெரியும், எந்தெந்த கட்சியை எங்கெங்கே வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், எந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்னு தெரியும்.
எந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்னு
போன முறை பாராளுமன்ற தேர்தலில் எல்லா இடத்துலையும் திமுக அமோக வெற்றி. ஆனால் 11 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஓட்டு போட்டாங்க.
சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 3 சீட்டோ 4 சீட்டோ தான் வித்தியாசத்தில்.
வித்தியாசம். எல்லாம் ஆட்சி அப்படியே போயிட்டு அப்படியே மடியில் வந்துடும்ன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க திமுக காரங்க. வரலையே.
காசு நிறைய இடத்துல கொடுக்கப்பட்டது, வாக்காளர்கள் பணம் கொடுக்கப்பட்டது, ஓரவஞ்சனை நடந்தது, திமுக வேட்பாளர்கள் சரியாக பிரச்சாரம் பண்ண விடாமல் அதெல்லாம் நடந்தது. தவறுகள், ஜனநாயக கேலி கூத்து, படுகொலையெல்லாம் நடந்தது. அதை தாண்டி வெற்றின்னு வரும்போது அதிமுக, அதாவது நாளைக்கு ஆட்சி தாங்காது, 10 நாளில் ஆட்சி போயிடும், 30 நாளில் இவங்க காலாவதி ஆகிடுவாங்கன்னு சொன்ன அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 4 வருஷம் முடிச்சுதா இல்லையா?
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்து உங்கள் மீது ரைடு, யார் மீது? திமுக மீது. அன்றைக்கி ஆளுகின்ற ஆட்சியாக இருந்து கூட்டணியில் இருந்தும் விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு, குத்கா கேஸில், சீஃப் செக்ரட்டரி இடத்துல ரைடு, வேலுமணி தங்கமணியோட உறவினர்கள் வீட்டில் ரைடு, இதெல்லாம் பாஜக பண்ணுச்சு கடந்த காலத்தில். கூட்டணியில் வச்சுக்கிட்டு பண்ணிவிட்டு இன்றைக்கி திருப்பி கூட்டணிக்கு வான்னா அதிமுக காரங்க கொஞ்சம் உஷாராக யோசிக்க மாட்டாங்க.
கட்டாயம் நீங்கள் சொன்னது போல தான் அது உண்மை. ஒரு மாநில தேர்தலை எப்படி பார்க்கணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எப்படி பார்க்கணும், அதற்கு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றது உள்பட தமிழ்நாடு எப்பொழுதும் ஒரு தனித்துவமாக தான் இருக்குது. அதுதான் இந்த புள்ளி விவரமும் இந்த இந்தியா டுடே கொடுத்த அந்த கருத்து கணிப்பும் தெரியுது, தமிழ்நாடு தனித்து தான் வருதுன்ட்டு. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.